வணக்கங்க வணக்கம்மா உங்கள் நேம் நம்மளோட ஃபார்ம் வந்து எங்கே இருக்கு என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி செல்வண்ணா நம்ம கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டத்தில் கிராமத்தில் நம்ம ஃபார்ம் வந்து அமைஞ்சிருக்கு ஓகேங்க உங்களோட ஃபார்மில் வந்து மெயினாக இப்போ வந்து என்ன இருக்கீங்க நம்ம ஃபார்மில் வந்து இப்போ மெயினாக சிப்பி கலான் மட்டும்தான் இருக்கோம் இங்கே எங்கள் ஏரியாவுக்கு அதாவது தமிழ்நாட்டில் முக்கால்வாசி எல்லா ஏரியாவிலையுமே சிப்பி கலான் வந்து பண்ணலாம் சிப்பி கலான் வந்து எந்த ஏரியாவில் வேணாலும் பண்ணலாம் கலான் மட்டும் பண்ண முடியாது நான் இங்கே சிப்பி கலான் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஓகேங்க இந்த காலான் வளர்ப்பில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க இந்த வளர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸாக ஒரு டூ இயர்ஸில் ஒரு சின்ன செட்டில் இருந்தேன் இப்போ ஒன் இயராக வந்து இந்த இடத்துல நம்ம சொந்தமாக லேண்ட் வந்து வாங்கி ஒன் இயராக இந்த இடத்துல நம்ம சிப் கலான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ ஓகேங்க இந்த காலவளப்புக்காக இந்த ஷெட் வந்து எவ்வளோ சைஸ் போட்டிருக்கீங்க அதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள் இப்போ இந்த கால வளர்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்ன போட்ட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பத்துக்கு இருபது சைஸ் தான் போட்டிருந்தேன் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா முப்பதுக்கு பதினேழு சைஸ் இந்த செட்டு சைஸ் அதை வந்து நம்ம மூணாக டிவிஷன் பண்ணியிருக்கேன் பதினேழுக்கு பத்து பதினேழுக்கு பத்து பதினேழுக்கு பத்து அப்படின்னு சொல்லி மூணு டிவிஷன் பண்ணியிருக்கேன் அதில் ரெண்டு ரூமை ஒர்க் பண்ணுறேன் இன்னொரு ரூமில் வந்து இந்த வைக்கோல் இது எல்லாமே பெட்டு ஏற்றுறதுக்கு உண்டான ரூமாக தடுத்திருக்கேன் ஓகேங்க நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க இதுதான் உங்களோடய முழு நேர தொழிலுங்களா இதை பகுதி நகரமாக நான் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சிருக்கேங்க என்னுடைய நேர தொழிலே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காடான் பண்ணுறது மட்டும்தான் எனக்கு வெளியே வேலைகள் போகிறது எனக்கு போயிட்டு தான் இருந்தேன் ஆல்ரெடி சூப்பர்வைசிங் எல்லாமே இருந்தேன் பட் எனக்கு அந்த லைஃப் பிடிக்கல ஸோ சொந்தமாக தொழில் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் இந்த சிப்பிகளான் பண்ண ஆரம்பித்தேன் ஓகேங்க இப்போ இந்த சிப்பி பண்ணை வந்து ஆரம்பிச்சிங்க இது நேர தொழிலாக நீங்கள் ஆரம்பித்து எவ்வளோ வருஷம் ஆகுதுங்க நான் இப்போ இந்த சிப்பி காளான் முழு நேர தொழிலாக ஆரம்பித்து வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது அஞ்சு வருஷம் ஆச்சுங்க இடையில ஒரு மூணு வருஷம் வேறு இடத்துல போட்டிருந்தேன் இப்போ இந்த இடம் சொந்தமாக பை பண்ணி இடையில ஒரு ரெண்டு வருஷம் காலான் பண்ண பண்ணலை இப்போ ஒரு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் மொத்தம் ஆறு வருஷமாக நம்ம இந்த ஃபீல்டில் தான் இருக்கும் நேர தொழிலாகவே பண்ணை தொழிலை தான் நான் பார்த்துட்ருக்கேன் ஓகேங்க நீங்கள் மெயினாக இந்த சிப்பி பா வந்து ஆரம்பித்ததுக்கான காரணம் ஏதா இருக்குங்களா சிப்பிக்கலான்னு ஆரம்பிச்சதுக்கான காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சொந்த ஊர்லேயே ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அதனால் நாட்டுக்கோழி பண்ணையை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன் அதுலேருந்து பண்ணும்போது அடிஷ்னலாக ஒரு இன்கம் பேசிக்காக இன்கம் நாட்டுக்கோழி பண்ணை பண்ணும்போதும் அதே மொழி நேரமாக நம்ம பார்க்க போகிறதில்லை நிறைய நேரம் நமக்கு மிச்சம் இருக்குது ஸோ அந்த கான்செப்ட்டில் வரும்போது அடுத்து என்ன தொழில் பண்ணலான்னு பார்க்கும்போது சிப்பிக்கலான் தொழில் நல்ல தொழிலாக தெரிஞ்சது அதனால் கா நாட்டுக்கோழியும் கோழியும் ப்ளஸ் சிப்பிக்காளன் ரெண்டுமே ஒன்றா பண்ணிகிட்டு இருந்தேன் இப்போ சிப்பிக்காளன் மட்டும் இந்த இடத்துல போட்டிருக்கேன் அடுத்து நாட்டுக்கோழி பண்ண வைக்கிறதுக்கு உண்டான பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஓகேங்க இப்போ வந்து காளான் வந்து நம்ம வந்து இந்த பேக் எல்லாமே பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் எத்தனாவது நாள்லேருந்து நமக்கு வந்து காளான் கிடைக்க ஆரம்பிக்கும் அது எவ்வளோ டைம் வந்து ஆர்வஸ் பண்ணலாம் அதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள் இப்போ இந்த பெட் வந்து நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக இருபது இருபத்தி அஞ்சு நாள்ல இருந்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு நாளில் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன முக்குகள் வந்து வைக்க ஆரம்பிக்கும் இது மூன்று நாட்களில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து இன்னைக்கு காலையில் வச்ச முக்கு இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் இது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் இருபத்தி எட்டாவது நாள் அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாவது நாள் நைட்டு அல்லது இருபத்தொன்பதாம் தேதி காலையில் நம்ம பெட்டு போட்டதுலேருந்து இருபத்தொன்பதாம் நாள் காலையில் இந்த மாதிரி காலன் வந்து வந்துருங்க இதுலேருந்து இதில் ஒவ்வொன்றிலேயுமே தேதி இருக்கும் இந்த இதில் தேதி போட்டிருக்கோம் பாருங்கள் இந்த தேதியை கணக்கு பண்ணகாரம் பண்ணோம்னா மூணு மாசம் வரைக்கும் இந்த பெட் இந்த இடத்துல இருக்கலாம் அதுக்கு மேலே இது இருக்கிறது வேஸ்ட் நம்ம தூக்கி வெளியே போட்டுட்டு புது பெட்டு தான் நம்ம போடணும் ஓகேங்க இப்போ வந்து முப்பதாவது நாள் வந்து இந்த காளான் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அடுத்த மூணு மாதம் வரைக்கும் அதில் ரெகுலராக நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கலாங்களா மூணு மாசம் கிடையாதுங்க இப்போ இந்த பெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சராசரியா முன்னூற்றி ஐம்பது கிராம் வந்து விதை வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த முந்நூற்றி ஐம்பது கிராம் விதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான கூலிங் எல்லாமே கரெக்டாக மெயின்டெயின் பண்ணோம்னா ஒரு இருந்து இந்த ஒரு இருந்து எனக்கு சராசரியா ரெண்டரைலேருந்து இருந்து மூன்றரை கிலோ வரைக்கும் காளான் வந்து கிடைக்கும் இது ரெகுலராக கிடைக்காது இப்போ இன்னைக்கு இந்த இது வந்திருக்குன்னா இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சு தான் மறுபடியும் அடுத்த முட்டு வந்து வைக்கும் அந்த மாதிரி அந்த ரொட்டேஷன் சைக்கிள் தான் ஒரு ரெண்டு மாசம் வரைக்கும் தான் அதை வச்சிருக்க முடியும் நம்ம தேதி இந்த தேதியிலிருந்து மூணு மாதம் தான் வச்சிருக்கணும் இந்த ஸ்டேஜ் பூக்க ஆரம்பிச்சதுல இருந்து ரெண்டு மாசம் தான் அந்த இடத்துல இருக்கும் அதுக்கப்புறம் நம்ம தூக்கி வெளியே போட்டு புது பெட்டு நம்ம வந்து போட்டுருக்கோம் இப்போ நீங்க வந்து காலன் வந்து எப்படி பேக் பண்றீங்க அதை பத்தி எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க ஆ கண்டிப்பாங்க இப்போ வந்து காலன் போடுறது அதுக்கு என்னென்ன தேவை அதை எப்படி போடணும் அப்படிங்கிறத நான் இப்போ டீட்டெயில்டா நான் உங்களுக்கு செஞ்சே கட்டிடுறேன் லைவா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சீடு காளான் விதை இது நம்ம வெளியே இருந்தால் வாங்கியிருக்கோம் நம்ம செய்யலை ஒன்றும் இல்லை நம்மளுடைய அந்த சிகப்பு சோளம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா சிகப்பு சோளம் மஞ்ச சோளம் நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது சோள சோறு சாப்பிட்றதுக்கு இப்போல்லாம் நிறைய பேர் சோள சோழசுவரே கிடைக்கல அந்த சோளம் தான் அதை வந்து பூஞ்சான் ஃபங்கஸ் பங்க இங்கிலீஷில் பூஞ்சான் வந்து ஏற்றி கொடுக்கறது தான் ஏற்றி கொடுத்தா அதுதான் காளான் வந்து விதைன்னு சொல்கிறது வேறு ஒன்றும் கிடையாது இந்த காளான் விதை அப்புறம் அந்த பெட்டு போடுறதுக்கு உண்டான கவர் ப்ளஸ் ரப்பர் பேண்டு வைகோல் இது மட்டும்தான் இந்த வைகோலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சு வச்சது அதை ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் வேக வச்சு இப்போ நான் எப்படி போடுறதுங்கிறத செஞ்சு காட்டுறேன் ஃபஸ்ட்டு வந்து இந்த கவரில் வந்து அடிப்பாகத்தை நல்லா இந்த புடவை மடிக்கிற மாதிரி இப்படி அந்த மாதிரி மடிச்சுக்கணும் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடியில் வந்து அந்த விரியக்கூடாது ரவுண்ட் சேஃபில் வர்றதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம் நம்ம இருக்குங்களா கவரோட சைஸ் இந்த கவரோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நான் வந்து யூஸ் பண்ணுறது பதினாலுக்கு இருபத்தெட்டு ஆனால் எல்லாரும் யூஸ் பண்ணுற சைஸ் வந்து பார்த்திங்கனா பன்னெண்டு இருபத்தி நாலு யூஸ் பண்ணுவாங்க அதோட சின்ன சைஸ் கூட யூஸ் பண்ணுவாங்க நான் கொஞ்சம் எல்லாம் பெரிய சைஸாக யூஸ் பண்ணுறேன் பர்டிகுலர் நீங்கள் இந்த பெரிய சைஸ் யூஸ் பண்ணுறீங்க இதுக்கு ஏதாவது காரணம் இருக்குங்களா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் மட்டுந்தான் இந்த வேலையை பார்க்குறேன் இந்த வேக வைக்கிறதுலேருந்து வைக்கோல் போடுறது காலம் அறுவடை பண்ணுறது சேல் பண்ணுறது எல்லாமே நான் மட்டும்ங்கிறதால என்னால் ஒரு நாளைக்கு இந்த சைஸுக்குனால் நான் எட்டு பெட்டு போட்டால் போதும் இதே அந்த மாதிரி கவர் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ச பன்னெண்டு இருபத்தி நாலு அந்த சைஸ் கவரில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நான் இப்போ இந்த எட்டு பெட்டு போட வேண்டியதை அந்த இதில் வந்து பதினாறு பதினேழு பெட்டு போடுற மாதிரி இருக்கும் நான் ஒண்டினா பண்ணுறதுங்கிறதால தனிமையாக பண்ணுறதால நான் இந்த மாதிரி பெரிய சைஸ் கவர் ரெஃபர் பண்ணிக்கிறேன் ப்ளஸ் எனக்கு இடமும் கொஞ்சம் சின்ன இடம் தான் இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டிக்கெலாம் இந்த இடம் பத்தாது இதே மாதிரி இன்னும் மூணு ஷெட்டு வேணும் அப்படின்னா தான் நம்ம காலான் ரெகுலராக கொடுக்க முடியும் எங்களுக்கு கிராமங்கிறதால எளிமையான வாழ்க்கை தான்

ஸோ அதனால் சும்மா அந்த வைக்கோல் வந்து காளான் விதை ஏறுறதுக்காக கொஞ்சமாக விதை போட்டால் போதும் போட்டுட்டு இதை வந்து நிறைய பேர் வந்து மிஷின் வச்சு வெட்டி போடுறாங்க நான் என்ன அந்த அளவுக்கு போகலை இதே அப்படியே ரோல் பண்ணிக்கிறேன் ரோல் பண்ணி இதில் அப்படியே போட்டு தம் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு போட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டோமா ரோல் பண்ணி இதேமாரி மொத்தம் நாலு லேயர் பண்ணணும் இந்த சைஸ் கவருக்கு எந்த சைஸ் கவராக இருந்தாலும் நாலு லேயர் பண்ணுவாங்க அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு கைப்பிடி விதை வந்து கம்பல்சரி இதில் போடணும் ஏன்னா இதில் இருந்தால் இந்த வைக்கோல் வந்து காளான் விதை எல்லாமே நல்லா ஏறி இந்த இருந்தால் நமக்கு காளான் வந்து பூத்தது ஸோ இதில் நிறைய விதை போடணும் விதை வந்து அந்த கவரோட அந்த கார்னர் போடணும் கார்னரில் மட்டும் போடுற ரீசன் என்னென்னா இது உள்ளெல்லாம் எதுவும் ஆக போகிறது வெளியே இந்த சைடில் தான் நம்ம ஹோல் பண்ணுவோம் ஹோல் பண்ணோம்னா காளான் விதை இங்கே எஜ்ஜிலேயே இருந்ததுன்னா ஈஸியாக பூக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் இந்த வைக்கோல் வந்து ரொம்பவும் ஈரப்பதமா இருக்கக்கூடாது இது காய வச்ச வைக்கல் வேக வச்சு காய வச்சிருக்கிற ரெண்டு மணி நேரம் ட்ரை பண்ணி தான் இந்த இது போட்டிருங்க ரொம்பவும் ஈரப்பதமா இருக்கக்கூடாது ரொம்பவும் காயமா இருக்கக்கூடாதுங்க இப்போ இந்த வைக்கோல் வந்து எப்படி ப்ராசஸ்லாம் பண்றீங்க அது எப்படி வேக வைக்கிறீங்களா அதை பத்திலாம் அப்படி எக்ஸ்ட் பண்ணிட்டு அந்த சீட் அப்படி போடுங்க ஆ இல்லை இப்போ இந்த வைக்கோல் வந்து பார்த்தீங்கன்னா வேக வைக்கிற ப்ராசஸ் வந்து நெல் அவிக்கிற ப்ராசஸ் தான் நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்குமானு தெரியல நெல் அவிக்கிற ப்ராசஸ் நீங்க யூடியூப்பில் அடிச்சிங்கன்னாவே நிறைய வீடியோஸ் வந்து வரும் அதே தான் ஒரு பெரிய ட்ரம்மில் நமக்கு எந்த அளவுக்கு வைக்கோல் போடுறோமோ அதாவது இவ்வளோ தான் நம்மளால் ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் போட முடியும் அப்படின்னு கணக்கு இருக்குது இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டு வைக்கோல் எடுத்துக்கிட்டோன்னா அதை பாதி தான் நம்ம வந்து ட்ரம்மில் ஊற வைப்பேன் ஊற வச்சு அதை நல்லா அடுப்பில் போட்டு வேக வைக்கிறது நாலு மணி நேரம் வெந்துக்கிட்டு இருக்கும் வெதக வச்ச வைக்கலை அந்த தண்ணி எல்லாத்தையும் ட்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி இங்கே கொண்டு வந்து காய வச்சுருவேன் காய வச்சு மேலே ஃபேன் இருக்குது ஃபேன் வந்து ரன்னிங் ஆகிட்டு இருக்கும் ஸோ இது வந்து ரெண்டு மணி நேரம் காயும் நாலு மணி நேரம் வேக வச்ச வைக்கோலை ரெண்டு மணி நேரம் காய வச்சு அதன் பிரகாரம் தான் நம்ம இந்த மாதிரி பெட்டு போட முடியும் ஓகேங்க இப்போ வந்து இதில் வந்து மொத்தம் நாலு லேயர் போடுறீங்களா ஆமாம் ஓகேங்க இது நாலு லேயர் தான் போடணுமா இல்லை நம்மளோட இஷ்டம் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி கிராம் விதை இதில் வந்து நான் போடுறேன் அந்த முந்நூற்றி ஐம்பது கிராம் விதைக்கு நான் நாலு லேயர் போட்டுக்கிறேன் இப்போ காளான் வந்து பெருசாக வரும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா நாலு லேயருக்கு மேலே அஞ்சு லேயர் ஆறு லேயர் போட்டு ஹோல் பண்ணும்போது ஒரு ஒரு காலானும் இன்னொரு காலானும் முட்டிக்கிட்டு இடிச்சிக்கிட்டு சரியான ஹீல்டு கிடைக்காது இப்ப நம்மளுக்கு இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் கேப் இருக்கும் போது ஒரு காலம் பூக்கறதுக்கு சரியான கேப் அளவு இருக்கு அதுக்காகதான் போடுறோம் இப்ப இந்த வைக்கோல் வந்து அந்த அதுக்கப்புறம் ஆஹ் இல்ல வரலாம் இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கையில இருக்கிற ப்ரஷரே போதுமானதுதான் மிஷின் தான் பண்ணணும் அப்படிங்கற அவசியம் இல்லை இல்ல கையில கொடுக்கற ப்ரெஷரே ஓகே ஒரு சில பேர் நல்ல ப்ரெஷர் கொடுக்கணும்னு நினைப்பாங்க ஒரு சில பேர் நார்மலா குடுக்கணும்னு இருப்பாங்க இது எப்படி இருந்தாலும் எல்லாமே ஓகே தான் உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த நம்ம நிலத்துல எப்படி விதை போடுறோம் ஊன்றது அந்த ஊனி மேலே மே மேம்போக்கா நம்ம மண்ணு போகிறோம் இல்லைங்களா அதே கான்செப்ட்டில் இந்த வைக்கோலில் வந்து அட்டாச் ஆகிருக்கணும் அந்த விதை அவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரெஷர் எவ்வளோ கொடுக்குமோ கொடுத்துக்கலாம் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா கவர் கிழிஞ்சிரும் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு லேயர் போட்டாச்சு அதே மாதிரியே கீழே கொஞ்சமாக விதை போட்டோம் இல்லைங்களா மாதிரியே சும்மா கொஞ்சமாக விதை எடுத்து மேல் லேயரும் போட்டு நல்லா தம் பண்ணிக்க வேண்டி தான் ஜம்ப் பண்ணி கீழே எப்படி ரப்பர் பேண்ட் போட்டிங்களோ அதே கான்செப்ட்டில் மேலேயே ரப்பர் பேண்ட் போட்டுக்க வேண்டிதான் ஓகேங்க இது ரப்பர் பேண்ட் மட்டும் தான் போடணுங்களா இல்லை நூல் மாதிரி கூட போட்டு கட்டிக்கலாங்களா ரப்பர் பேண்ட் போறது ஈஸி சீக்கிரம் முடியும் நூல் மாதிரி போட்டு அதை முடிச்சு போட்டு கட்டுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் ப்ளஸ் இந்தமாரி மேலே முடிக்கும் போது சில பேர் இதுலேயே ரப்பர் பேண்ட் போடுறாங்க அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இது ஓப்பன் லேயர் இருந்து இதில் தண்ணி தங்கி நிறைய அந்த ஃபங்கஸ் அஃபெக்ட் ஆகுது அதனால என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி போட்டதை இப்படி மடக்கிக்கங்க மடக்கினீங்கன்னா கண்டிப்பாக தண்ணி வந்து இந்த லேயரில் தங்காது இப்போ ரப்பர் பெண்ணா ஜஸ்ட்டு ஒரு இருபது செகண்ட் கூட ஆகாது போட்டு பண்ணிடலாம் இதே நீங்கள் கயிறு எடுத்து இந்த இடத்துல கட்டுறது வே முடியாத காரியம் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக உங்களுக்கு ஒரு பெட்டு வந்து மூன்றரை கிலோலேருந்து நாலு நாலரை கிலோ வரைக்கும் இருக்கும் முந்நூற்றம்பது கிராம் வெதை வந்து இதில் போட்டிருக்கேன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இன்னைய தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னைய தேதி நான் இப்போ போட்டுக்கிறேன் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக ஆறு ஒம்பதுங்கிறது ஆறு பத்து அந்த ஸ்டேஜில் கம்பல்சரி எனக்கு அறுவடை ஸ்டார்ட் ஆகிடும் பதினொன்று முடிஞ்சு பன்னெண்டு ஆறு பன்னெண்டில் இந்த பெட்டு வந்து முடிஞ்சிடும் இதனுடைய ஹீல்டிங் டைம் முடிஞ்சிருச்சு இந்த பெட்டை தூக்கி வெளியே போட்டு வேறு பெட்டு போடணும் ப்ளஸ் இப்போ நம்ம இந்த நாலு லேயர் போட்டோம் இல்லைங்களா நாலு லேயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல் பண்ணணும் நம்ம ஹோல் பண்ணாமல் விட்டோம்னா காளானுக்கு வந்து அந்த சுவாசம் எதுவும் போகாமல் உள்ளேயே அழுக ஆரம்பிச்சிடும் ஸோ பெட் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும் இதை வந்து ஏதாவது ஒரு பின்னோ இல்லை எதையாவது வச்சு நம்ம ஹோல்ட் பண்ணிக்கணும் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கோணி யூஸியை தான் நான் வச்சுருக்கேன் இதை யூஸ் பண்ணிட்டு தான் நான் பண்ணுறேன் இதில் பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹோல் கரெக்டாக அந்த நாலு விதைக்கு நேராக கொஞ்சம் கேப்பு தள்ளி தள்ளி போட்டுக்கணும் ஒரு இதுக்கும் இன்னொரு இதுக்கும் டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது இந்த ஒரு ஹோலுக்கு இன்னொரு ஹோலுக்கும் நிறைய கேப் இருந்ததுன்னா கம்பல்சரி பூக்குற காளான வந்து ஒன்றோட ஒன்று முட் ஒட்டிக்காமல் பிடிக்காமல் கொஞ்சம் நிறைய ஹீல்டு கிடைக்கும் இப்போ நாலு சைடு நாலு நன்னாங்க பதினாறு ஹோல் பண்ணியிருக்கேன் தூக்கி மாட்டிடுவோம் வாங்க அது நாலு சைடு மட்டும் நம்ம ஹோல் போட்டால் போதுங்களா ஆமாம் நாலு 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 நன்னாங் பதினாறு சைடு ஏன்னா இப்போ இந்த இதில் போட்டதும் இதில் போட்டதும் ஓகே ஒரு காலன் இன்னொரு காலனும் இடிக்காது ஓகே நீங்கள் வந்து காலான் எப்படிலாம் பண்ணிருக்கீங்க அதெல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அந்த டேட் டேட்வைஸ்லாம் போட்டிருக்கேன்னு சொல்கிறீங்களா பேட்ச் பேட்ச் அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி நம்ம போட்ட பேச்சுங்க நம்ம அந்த காளான் விதை வந்து ஓரமாக போட்டோம் பாத்தீங்களா அது ஓரமாக போறதுக்கு உண்டான ரீசன் வந்து அந்த காளான் வந்து ஸ்ப்ரெட் ஆகுதுங்கிறது இதில் தான் நமக்கு நல்லா தெரியும் இப்போ இது ரெண்டாம் தேதி நாலு நாளைக்கு முன்னாடி போட்டது ஸ்ப்ரெட் ஆகுதுங்கிறத பார்த்துட்டேன் இதில் ஸ்ப்ரெட் ஆகலைன்னா நீங்கள் ஹோல் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க இல்லைனா ஃபங்கஸ் ஏதாவது அஃபெக்ட் ஆகி உங்களுக்கு அந்த காலான் வந்து அதாவது பெட் வந்து கண்டமேஷன் ஆயிருக்குன்னு அர்த்தம் இப்போ இது ஸ்ப்ரெட் ஆகிறதால இது கண்டாமேஷன் ஆகல கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இப்போ வந்து நீங்கள் அதை ஸ்ப்ரெட் ஆகல அப்படின்னா என்ன பண்ணுவீங்க இந்த பெட் வந்து ஸ்ப்ரெட் ஆகல அப்படின்னா கம்பல்சரி இந்த பெட்டை இமீடியேட்டாக நம்ம எடுத்து போட்டுறது நல்லது ஏன்னா ஃபங்கஸ் அஃபெக்ட் ஆயிருக்குன்னா ஒரு பெட்டில் இருந்து இன்னொரு பெட்க்கு கம்பல்சரி பறகும் இந்த ரூம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா பெட்டையும் அது வீணாக்கிடும் ஸோ ஃபங்கஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது வந்து கரெக்டாக வாஷ் பண்ணிக்கிறது நல்லது அது ஸ்ப்ரெட் ஆகுதா இல்லையான்னு இப்போ அது வந்து ரெண்டாம் தேதி இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி அடுத்து நாலாம் தேதி இது வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி சின்னதாக கொஞ்சமாக தான் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு பாருங்க இப்போ இது நேற்று போட்டது அஞ்சாம் தேதி போட்டது ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு லைட்டாக இப்போ இன்னைக்கு போட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி இப்போ வீடியோவில் போட்டது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கு இப்போ இன்னைக்கு வீடியோவில் போட்டது நல்லா விதை தெரியுது ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறது நல்லா தெரியுது இது இப்போ போட்டது இப்போ இந்த பெட் வந்து பார்த்திங்கன்னா லோட் பண்ணுறது இது நான் ஆல்ரெடி நல்லா ஸ்ட்ராங்கான கயிறு போட்டிங்கன்னா இது வந்து கம்பல்சரி ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்து வரைக்கும் நீங்கள் கயிறு யூஸ் பண்ணலாம் இதை நீங்கள் நார்மல் கயிறு போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது தண்ணீர்லேயே ஊறி போயிருக்கிறது ப்ளஸ் பெட்டிலே நம்ம கைட்டு கைட்டு எடுக்கிறதால நார்மல் டொயின் எல்லாம் சில பேர் போடுறாங்க அது வந்து அப்படியே மக்கி கீழே எல்லா பெட்டும் வீணாக்கிடும் இந்தமாரி கொஞ்சம் நல்ல கயிறாக போட்டுக்கிறது நல்லது ப்ளஸ் நாலு பக்கமும் ஹோல் பண்ணியிருக்கேன் அவ்வளோதான் இப்போ இந்த கயிறை வந்து போட்டு இது பண்ணிட்டோம்னா நமக்கு வேலை ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும் ஒவ்வொரு தடவையும் புது புது கயிறு போடுறதுக்கு நமக்கு சிரமமாக இருக்கும் இதை போட்டு இப்படி லாக் பண்ணிட்டோம்னா இப்போ இந்த இது வந்து என்ன ஆட்ட ஆட்டினாலும் பெட்டு வந்து கீழே விழாது சப்போஸ் எலி ஏதாவது கடிக்க வருது அப்படின்னாலும் இந்த பெட்டு வந்து கீழே விழாம இருக்கும் ஸோ இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுக்கிறது நல்லது என்றைக்கும் ஓகேங்க இப்போ இந்த மாதிரி பெட் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு மேலே என்ன ஒர்க் இருக்குங்க அதாவது தண்ணி தெளிக்கணுங்களா எப்படி அதில் பத்திலாம் கொஞ்சம் சொல்லுங்க ஆ இப்போ இதை போட்டோமா இதுல வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கூலிங்காக நம்ம வந்து சனல் சாக்கு கம்பல்சரி யூஸ் பண்றோம் ப்ளஸ் இதுல ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாகர் செட்டப் நான் செட் பண்ணியிருக்கேன் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் இதில் ஃபாகர் செட்டாக ப்ளஸ் டாப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணியிருக்கேன் இந்த ரூமுக்கு மட்டும் நான் இருபத்தி நாலு ஃபாகர் செட் பண்ணிருக்கேன் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அடிக்கிற மாதிரி தான் டைமர் ஃபிட் பண்ணிட்டேன் ஒன் ஹவருக்கு ஒன் ஒன் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபாகர் வந்து மோட்டர் வந்து மூணு நிமிஷம் மட்டும் தண்ணி அடிக்கும் அடிச்சிட்டு அதுவே ஆஃப் ஆகிக்கும் நம்ம மேலாக பண்ண வேண்டிய அவசியம் அதுக்கப்புறம் அடுத்து ஒரு நேரம் கழிச்சு மூணு ஸ்பிரே பண்ணிக்கோ நடந்து தேவையில்ல இது வந்து பகலில் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால நம்ம ஒன் அவருக்கு ஒன் டைம் வச்சிருக்கேன் அதாவது கால ஒன்பது மணி ஆரம்பிச்சதுனா ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் ஒன் ஹவர் ஒன் டைம் வச்சிருக்கேன் செட்டிங் நைட் வந்து சில டைம் நைட் டைம்லயும் ரொம்ப புழுமா இருக்கும் பாத்தீங்களா அந்த மாதிரி இதுக்காக பத்து மணிக்கு ஒரு ஷிப்ட் பன்னெண்டு மணிக்கு ஒரு ஷிஃப்ட் மூணு மணிக்கு ஒரு ஷிப்ட் நைட் மட்டும் ஒரு மூணு மூணு நிமிஷம் மோட்டர் ஆன் ஆகி ஆஃப் அந்த டைமர் நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள் இதுதான் வந்து அந்த டைமரு இந்த டைமர்லேயே ப்ரோக்ராம் வீக்கு ஹவர் மினிட்ஸு அன் அண்ட் ஆட்டோ கிளாக்கு ரீ ரீசெட் எல்லா ஆப்ஷனும் இதுலேயே இருக்குது இந்த வீக்ங்கிறது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எனக்கு தோட்டங்களுக்கு தண்ணீர் பஞ்சா போகுதுங்கிறவங்க இந்த வீக்கு இதை யூஸ் பண்ணி இந்தந்த டைமில் எனக்கு பண்ணிக்கணும் அப்படிங்கிறது இருக்குது ஹவர் வந்து எனக்கு இந்த டைமில் ஆன் ஆகணும் மினிட்ஸுங்கிறது எனக்கு இந்த டைமில் ஆன் ஆகணும் ஆஃப் ஆகணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இதில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ இந்த சுவிட்ச் வந்து ஆனில் இருக்குது இப்போ கரெக்டாக ஒரு இந்த இதில் வந்து ஆன் பண்ண வேணுமா இப்போ நம்ம கரண்ட் வந்து ஷட் ஆன் ஆயிருக்கு நமக்கு இந்த டைமில் ஆன் பண்ணணும் அப்படிங்கும் போது இந்த சுவிட்ச் பட்டன் ஆன் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கா ஃபாகர் வந்து ஆன் ஆகும் ப்ளஸ் ஃபாகர் எப்படி தண்ணி அடிக்கிறதுங்கிறது இப்போ நீங்கள் அங்கே லைவாக பார்த்துக்குங்க இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாகர் வந்து நான் இப்போ ஆன் பண்ணுறேன் ஆன் பண்ணிட்டேன் மோட்டர் வந்து அங்கே இருக்குது ட்ரம்ல தண்ணி வந்து லோட் பண்ணி வச்சிருக்கேன் உள்ளே வந்து ஃபாகர் வந்து இப்போ ரன் ஆகும் பாருங்கள் ஓகேங்க இப்போ வந்து நம்ம காளான் வந்து பேக் பண்ணிவிட்டுன்னு வச்சுக்கோங்களேன் அதில் வந்து கரெக்டாக க்ரோத் வரது எல்லாமே காமிச்சிருந்திங்க அதில் திடீர்னு நமக்கு வந்து க்ரோத் வரல அது வந்து ஃபங்கஸ் ஆயிடுச்சு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அதை ஒன்று கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க இப்போ இந்த வந்து பெட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இருபத்தி எட்டாம்தேதி எட்டு இருபத்தி அஞ்சில் போட்டிருக்கேன் எனக்கு இது வந்து ஸ்ப்ரெட் ஆகாத மாதிரி இருந்தது என்ன ரீசன் பார்த்தோம்னா இந்த பெட்டில் வந்து நான் ஹோல் படம் மிஸ் பண்ணிட்டேன் லோட் பண்ணும்போது இந்த ஒரு பெட்டை மட்டும் நான் ஹோல் படம் மிஸ் பண்ணிட்டேன் ஸோ அது ஹோல் படம் மிஸ் ஆனதால் இந்த விதை எதுவுமே ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்குது பாருங்க ப்ளஸ் வைக்கோலில் இருக்கிற நெல் கூட முளைச்சிருக்கு பாருங்கள் ஸோ இப்போ இந்த பெட்டை வந்து இன்னும் ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் நான் என் ஷெட்யூலில் வச்சிருந்தேன்னா இது உள்ள தண்ணி இறங்கி இல்லை இந்த வைக்கோல் வந்து அவிச்ச வாட மாதிரி வந்து கிட்டத்தட்ட அந்த ரூம் ஃபுல்லாகவே ஸ்பாயில் பண்ணிடும் இப்போ இந்த மாதிரி தான் நம்ம விடக்கூடாது இந்த ஹோல் இல்லாமல் நம்ம போட்டிருக்கணும் நான் போடலை நான் இப்போ போடாமட்டதால் எனக்கு இந்த விதை எதுவுமே இதாகலை இருங்கிறது நல்லாவே தெரிஞ்சு பாருங்கள் இதில் முளைக்கவே இல்லை பாருங்கள் அந்த விதை வந்து அவிஞ்சு போயிருக்கு இதில் கண்டாமேஷன் ஃபால்ட்டு ஆ ஓகேங்க இப்போ வந்து இதில் ஹோல் போடாதனால உங்களுக்கு வந்து இந்த ஃபங்கஸ் வந்து ஃபார்ம் ஆயிருக்குங்க இல்லை வேறு ஏதாவது ரீசனால கூட எதாவது ஃபங்கஸ்லாம் ஃபார்ம் ஆகும் இப்போ இந்த காலான் ஷெட்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கால்நடைகள் வளர்க்குற மாதிரிலாம் கிடையாது இது வந்து நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக நம்ம இருக்கிறோமோ அந்த அளவுக்கு காளான் தொழில் வந்து சிறப்பாக பண்ணலாம் நம்ம எந்த அளவுக்கு சுத்தபத்தம் இல்லாமல் காளான் தொழில் செய்கிறோமோ ஃபங்கஸ் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும் எனக்கு நம்மளுடைய ஷெட்டை பொறுத்த வரைக்கும் காளான் குடியை பொறுத்த வரைக்கும் யார் வச்சுருந்தாலும் சரி ஒருத்தர் அல்லது இருபே ரெண்டு பேர் மட்டும்தான் அலோட் பண்ணணும் ஷெட்டு உள்ள வேறு யாரையுமே அலோட் பண்ணக்கூடாது மீறி அலோவ் பண்ணிங்கன்னா ஷெட்டு அந்த இப்போ இதுதான் ஒர்க்கிங்னா இந்த ஒர்க்கிங் லாட்டில் இருந்து இங்கேருந்து வேணால் காளானை வந்து காட்டிக்கலாம் உள்ளே யாரையும் அலோவ் பண்ணி நம்ம இதை பார்க்கும்போது அவங்க இதையும் தொட்டு பார்ப்பாங்க தொட்டு பார்க்கும்போது அவங்க வழியாக கூட ஃபங்கஸ் அஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இப்போ வந்து காளானுக்கு இதுக்குள்ளே வந்து எப்படி இங்கே கூலிங்லாம் மெயின்டைன் பண்ணால் அது டெம்பரேச்சரில் அதிகமாக இருக்கிறதுக்கு அதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள் இப்போ காளான் குடியில் பொறுத்த வரைக்கும் கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் மெயின்டெனன்ஸ் நம்ம சிப்பி பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்லேருந்து முப்பது டிகிரி முப்பத்தி ஒன்று தொடலாம் முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் போச்சுன்னா கண்டிப்பாக காளான் வந்து கருக ஆரம்பிச்சிடும் கருகிறதும் ஒரு வகையான ஃபங்கஸ் மாதிரி தான் இப்போ காளான் கருகிடுச்சுன்னா அதுலேயே உள்ளே வந்து அழுகல் தன்மை ஏற்பட்டு அதுவும் ஃபங்கஸ் பிடிச்சிரும் ஸோ கூலிங் லெவல் எப்போதுமே மெயின்டைன் பண்ணுறது நல்லது வெயில் அடித்தாலும் சரி மழை பெஞ்சாலும் சரி இருபத்தி அஞ்சு கூட போகலாம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே முப்பது அல்லது முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரலாம் அதுக்கு மேலே போச்சுன்னா காளான் வந்து கம்பல்சரி கருக ஆரம்பிச்சிடும் இல்லைனா காளான் வந்து பெட் ஃபுல்லாக ஆக ஆரம்பிச்சிடும் ஓகேங்க மெயினாக வந்து நமக்கு இந்த காலனில் வந்து ஃபங்கஸ் வர பிரச்சனை அப்படின்னா ஒன்று அந்த ஹோல் போட மறக்கிறது அதுக்கப்புறம் வந்து கரெக்டான கூலிங் மெயின்டெயின் பண்ணாமல் இருக்கிறது அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து உள்ளே அலோவ் பண்ணாமல் இருக்கிறது இது மூணு ஃபாலோ பண்ணோம்னாலே போதும் தானேங்க ஆ இது கண்டிப்பாக இது மூணு மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும் நாலாவதாக ஒரு விஷயம் இருக்குது வைக்கோல் வந்து கம்பல்சரி நம்ம எந்த அளவுக்கு வேக வைக்கிறோமோ அது பொறுத்தும் இருக்குது சரியாக வேக வைக்காமல் அறவேக்காடாக வேக வைக்கிறதும் சரி இன்னொரு விஷயம் இந்த வைக்கோல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காஞ்சிருக்கு ஆனால் ரொம்ப காயில் இப்போ இந்த வைக்கோல் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்ச ஐத்தனா ஈரமாக இருக்கிற மாதிரி தெரியுது ஆனால் தண்ணீர் வந்து அந்த அளவுக்கு படுறதில்ல அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து கம்பல்சரி வைக்கல் வந்து போடணும் ரொம்பவும் காய வச்சிடக்கூடாது ரொம்பவும் ஈரப்பதத்தோடு போட்டிங்கன்னா அந்த ஈரப்பதத்தில் இருக்கிற அந்த தண்ணீரே வந்து காலன் விதையை வந்து வளர விடாமல் அழுக வச்சிடும் அதுவும் இது இதுதான் ஓகேங்க இப்போ நீங்கள் எந்த ஸ்டேஜில் ஹார்வெஸ்ட் பண்ணுவீங்க அது எப்படி பண்ணுவீங்க அதை அப்படியே கொஞ்சம் லைவாக காமிங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஹார்வெஸ்டிங் கம்பல்சரி பண்ணக்கூடாது இதனுடைய அடுத்த ஸ்டேஜ் இந்த இதுதான் இந்த இதில் இன்னும் இந்த இடத்துல முக்குகள் வந்து இன்னும் விரிய வேண்டிய இது இருக்குது இந்த அளவுக்கு இந்த முக்கம் வந்து கரெக்டாக விரியணும் ஸோ இந்த இதையும் நம்ம ஹார்வெஸ்டிங் பண்ணக்கூடாது லெவல் பார்த்திங்கன்னா இதுவும் இன்னும் கொஞ்சம் பெருசாகணும் ஆனால் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே விரிஞ்சிருக்கு பாருங்கள் உங்களுக்கு தெளிவாகவே தெரியும் இப்போ நான் ஹார்வெஸ்டிங் பண்ணுறேன் இதுதான் ஹார்வெஸ்டிங் பண்ணுற ஸ்டேஜ் இந்த இடத்துல எந்த அளவுக்கு விரிஞ்சிருக்கோ அந்த மாதிரி மேலையும் விரியணும் ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி இதுலேயே ஹார்வெஸ்டிங் பண்ணிடுறாங்க அப்படி பண்ணும்போது இந்த அளவுக்கு பெருசாகிற பூவை சீக்கிரமாக பண்ணும்போது உங்களுக்கு வெயிட்டு குறையும் ஸோ உங்களுக்கு லாஸ் ஆகும் ஸோ மாதிரி ஸ்டேஜில் இருக்கிறத நல்லா இந்த மாதிரி விரிகிற அளவுக்கு இந்த ஸ்டேஜ் வந்தால் தான் இதை ஹார்வெஸ்டிங் பண்ணணும் ஹார்வஸ்டிங்கிறது ரொம்ப ஈஸி இதில் வந்து நம்ம ஹோல்ட் பண்ண இடத்துல நம்ம வரப்போகுது அதை வந்து இப்படி லைட்டாக இப்படி ஈர்த்தோம்னா வந்துடும் ஸோ இந்த இடத்துல எதுவும் இல்லாமல் வைக்கோலோட வர மாதிரி பார்த்துக்குங்க இந்த இடத்துல இப்போ எதுவும் இல்லைன்னா அடுத்தது வந்து கண்டிப்பாக இன்னும் ஒரு பத்து நாளில் இந்த இடத்துல அடுத்த முக்கு வச்சுக்க ஆரம்பிச்சிடும் ஏங்க இப்போ தான் வந்து இதில் வைக்கோல் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்க அது எந்த ஸ்டேஜில் வந்து சூஸ் பண்ணணும் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் இப்போ வைக்கோல் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஃபங்கஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு மெயினான காரணம் வைக்கோலும் தான் வைக்கோல் வந்து என்றைக்கும் மழை நினைஞ்ச வைக்கோலோ இந்த ஈரப்பதத்தோட சுருட்டு வாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி வைக்கோல் கம்பல்சரி வாங்கவே வாங்காதீங்க நல்லா பொன்னிறமாக இருக்கணும் இந்த வைக்கோல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக இருக்கிற மாதிரி வைக்கோல் வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக இருக்குது நல்லா காய்ஞ்ச வைக்கோல் இப்போ இதில் ஈரப்பதமான வைக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா கலர் வந்து ரொம்ப ஷேடாக இருக்கும் அந்த மாதிரி இந்த இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மயிலை நனைஞ்ச வைக்கல் தான் இந்த கொஞ்சம் மட்டும் மயலில் நனைஞ்சிருக்கு பாருங்கள் இது ஒரு மாதிரி அந்த ஷேட்னஸ் தெரியுது பாருங்கள் ஒரு மாதிரியாக அந்த கோல்டன் கலரில் இல்லாமல் லைட்டாக அந்த ஷேடான மாதிரி இருக்கா இந்த மாதிரி இதை ஸ்டார்டிங்லேயே எடுத்துடாதீங்க இந்த மாதிரி இது எடுத்து வச்சிங்கன்னா கம்பல்சரி வைக்கோலாலேயே ஃபங்கஸ் ஆகும் நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பண்ணி பெட் எல்லாம் போட்டு அந்த இடத்துல போய் லாக் ஆகிடும் நமக்கு வைக்கோல் செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் காலான பொறுத்த வரைக்கும் ஓகேங்க இப்போ நீங்கள் வந்து உங்களோடய காலான் பண்ணைக்கு வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் வந்து ஒர்க் பண்ணுறீங்க அதை பற்றி சொல்லுங்கள் இப்போ நம்மளுடைய காலான் பண்ணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஒரு மணி நேரம் தான் வேலை பார்ப்பேன் அந்த ஒரு மணி நேரம்ங்கிறது காலான் பறிக்கிறதுக்காக வரேன் காலையில் ஐந்து மணிக்கு வந்தோன்னா ஆறு மணிக்கெலாம் அந்த இடத்த விட்டு நான் கிளம்பிடுவேன் திரும்ப நான் வரது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு வருவேன் நாலு மணிக்கு வரைக்கும் இருப்பேன் அஞ்சு மணி வரைக்கும் கூட இருப்பேன் ஒரு சில நேரம் அஞ்சு மணி வரைக்கும் டைம் இருக்கும் ஒன்றுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் வேலையை காளான் தொழிலை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வேலை அவ்வளோதான் ஒரு நாளைக்கு வந்து நாலு மணி நேரம் வேலை ஒரு நேரம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிங்க அஞ்சு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு வேலை இருக்கும் ஓகேங்க இதில் வருமானம்லாம் எந்தளவுக்கு வருங்க அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்க இப்போ இதில் வருமானம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியே இன்னொரு ஷெட்டு போட்டோம்னா நல்ல வருமானம் பார்க்கலாம் ஆனால் அதுக்கு ஏற்ற ஏரியாவில் நான் இருக்கணும் நாம்ப வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் இருக்கிறேன் எனக்கு நார்மலாக நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் வெளியே போனால் இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் தான் நிறைய பேர் நிறைய பேரில் எழுபது எண்பது சதவீதம் அவ்வளோதான் சம்பளம் வாங்குறாங்க அந்த சம்பளத்தை நான் இந்த அஞ்சு மணி நேரம் ஒர்க்கையிலேயே நான் எடுத்துறேன் எனக்கு ஒரு மாதத்துக்கு இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் சராசரியாக கிடச்சிருது வெயில் காலம் அந்த ஏப்ரல் மே அந்த ரெண்டு டைமில் மட்டும்தான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுமே தவிர மிச்சம் பத்து மாதம் நார்மலாக ஒரு ஆவரேஜாக இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம் மழை டைம்லயும் பனி டைம்லையும் வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக முப்பதுக்கு மேலே கூட எடுக்கலாம் ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஒர்க்கு நம்ம எஃபெக்ட் போட்டோம்னா கண்டிப்பாக எடுக்கலாம் நான் அந்த அளவுக்குலாம் எஃபெக்ட் போடுற மாதிரி இல்லை நார்மலாக எனக்கு ஒரு அமௌண்ட்டு இந்த பேஸிக்காக கிடைச்சா போதும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் வேணாம் ரொம்ப அதிகமான அமௌண்ட்டும் எனக்கு தேவையில்லை நார்மலாக இருந்தால் போதும் நார்மலான வாழ்க்கை எனக்கு போதும் தான் நான் வேலையை விட்டுட்டு கிராமத்துக்கே வந்தேன் எங் நம்ம காளான் ஷெட்லேயே வந்து இந்த சைடில் வந்து குட்டி கொண்டு ஜன்னல் மாதிரி வச்சிருக்கீங்களே அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் இப்போ காளான்குடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ நம்மளே ஒரு ஓட்டு வீட்டில் இருக்கிறோம் இல்லை மெத்த வீட்டிலே இருக்கிறோம் வைங்களேன் ஒரு காத்தோட்டம் இல்லாத ஒரு இடமாதிரி தான் இருக்கும் ஃபுல்லாக அரஸ்ட் பண்ணிட்டோம்னா காத்தோட்டமே இருக்காது உள்ளே ரொம்ப புழுக்கமாக இருக்கும் இல்லைங்களா அந்த மாதிரி தான் காளானுக்கும் காளானில் வந்து கூலிங் பண்ணோம்னா கம்பல்சரி இந்த மாதிரி ஒரு ஜன்னல் மாதிரி ரெடி பண்ணணும் பட் இது வழியாக வெளிச்சம் உள்ளே போகக்கூடாது காளானுக்கு வந்து கம்பல்சரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது இருட்டு இது வழியாக வெளிச்சம் போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம உள்ளே வந்து சனல் சாக்கு எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இதுக்கு நேராக ஒரு லேயர் சனல் சாக்கு கம்பல்சரி கட்டியிருப்பேன் அந்த சனல் சாக்கு எப்போதும் டேமேஜ் இல்லாமல் பார்த்துக்குவேன் இப்போ காற்று இதில் பூந்து அந்த பக்கம் போகும்போது கூலிங்காக போகும் அந்த சனல் சாக்கு ஈரமாக இருந்ததுதான் நம்ம வந்து டே டைமில் பகல் டைமில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தண்ணீர் வந்து பாகல் மாதிரி உள்ளே அடிக்குது இல்லைங்களா பனித்துளி மாதிரி அடிக்குது அது அந்த சாக்கை எப்போதுமே கூலிங்காக வச்சுருக்கும் இதே நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை ரெண்டு வேளை தான் தண்ணீர் வைக்கிறீங்கன்னா இவ்வளோ பெரிய ஹோல்லாம் போடக்கூடாது சின்னதாக அளவுக்கு மட்டும்தான் நம்ம ஹோல் போட்டுக்கணும் அதுலயே கொஞ்சம் ஈர காத்தா ஈர காத்தா அந்த சனல் சனல்சாக்கி ஈரமா இருந்ததுன்னா ரொம்ப பெட்ரு ஈரம் இல்லாம அப்படியே விட்டுட்டீங்கன்னா இது வழியாவே அனல் காத்தா உள்ள போகும் அதுவே நம்ம ஷெட்டை வந்து காளான் வந்து கருக வச்சிரும் கொஞ்சம் கரெக்டாக காளானுக்கு வந்து கம்பல்சரி காற்று வந்து ரொம்ப முக்கியம் சில பேர் என்ன பண்றாங்கன்னா வென்டிலேஷன் பர்பஸ்க்காக எக்ஸாஸ்ட் ஃபேன் எல்லாம் ஃபிட் பண்ணிக்கிறாங்க நான் அது இதுல போடல நம்ம மேனுவலா என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போடலை ஆனா எக்ஸாஸ்ட் ஃபேன் போறது ரொம்ப ரொம்ப நல்லது ஒரு ரூமுக்கு கம்பல்சரி ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனா இருக்கணும் அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி உள்ள இருக்கிற சூட்டை வெளியே தள்ளுற மாதிரி அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து ரன்னிங்கில் இருக்கணும் அது ரொம்ப ரொம்ப நல்லது நீங்கள் வந்து அந்த காளான் வந்து அந்த ஒரு கவரில் போட்டு எல்லாமே பேக் பண்ணியிருக்கீங்க அது வந்து ஒரு கரெக்டாக த்ரீ மந்த்ஸ் கழிச்சு அது வந்து வெளியே தூக்கி போட்டுருன்னு சொன்னீங்களேங்க அது என்ன பண்ணுவீங்க அது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் இப்போ அந்த வேஸ்ட் ஆகுறது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உரம் தான் அது ஒரு அருமையான உரம் அந்த காளான் வந்து பூத்து வந்த அந்த பெட்டு வந்து ஒரு அருமையான உரம் அந்த அருமையான உரத்தை வந்து இந்த மாதிரி செடிகளுக்கு சுற்றி நம்ம போட்டு வச்சோம்னா இது வந்து மூடாக்குன்னு சொல்லுவாங்க நம்ம நம்ம ஐயா வந்து பார்த்தீங்கன்னா மூடாக்குன்னு சொல்லுவார் அவருடைய மூடாக்கு கான்செப்ட் என்னென்னா பில்லு வந்து களை எடுக்கிறதுக்காக இயற்கை முறையிலேயே அமைஞ்ச ஒரு வகையான கான்செப்ட் தான் இந்த மூடாக்குங்கிறது ஐயா சொன்ன கான்செப்ட்டை தான் நான் இதில் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருக்கேன் இப்போ அந்த பெட்டை வந்து நம்ம இதில் போடும்போது ஒரு நாளைக்கு டெய்லியும் தண்ணி காட்ட வேண்டிய வேலை நமக்கு இல்லை இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தண்ணி காட்டினேன் ஆனால் அந்த ஈரம் அப்படியே இருக்குது இதில் அந்த ஈரம் அப்படியே இருக்குது அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி இருந்து எல்லாமே இதில் நிறையவே இருக்கும் பார்த்தீ உங்களுக்கு தெரியும் பாருங்கள் ஒரு இயற்கையான சூழ்நிலைக்கு உண்டான அனைத்தும் இதில் கிடைக்கும் இந்த சின்ன சின்ன இந்த மண்ணு சாப்பிட்ற பூச்சிகள்லேருந்து எல்லாமே இதில் இருக்கிறதால உங்களுக்கு அந்த மரங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு உரமும் நீங்கள் போட வேண்டிய அவசியமே இருக்காது இந்த உரமே போதுமானதாக இருக்கும் ஈரமும் இருந்துகிட்டே இருக்கிறதால மரங்களும் சீக்கிரம் வாடாது நான் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் தண்ணீர் காட்டினீங்கன்னாவே போதுமானதுங்க இப்போ இந்த மெயினாக வந்து இந்த சிப்பி வந்து மார்க்கெட்டிங்கில் எப்படி பண்ணுறீங்க ஏன்னா இப்போ நம்மளோட ஃபார்ம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் இருக்கிற தான் இருக்கேங்க ஸோ இந்த இடத்துலந்து எப்படி மார்க்கெட்டிங்லாம் பண்ணுறீங்க அதை பற்றி சொல்லுங்கள் இப்போ சிப்பிக்காளான் வந்து பார்த்திங்கன்னா கிராமங்கள்லேயும் இப்போ நிறைய காளான் வந்து இப்போ எல்லா ஏரியாவிலையும் தெரிய ஆரம்பிச்சிச்சு முன்னெல்லாம் காளான்னா என்னென்னு தெரியாது பட் இப்போ கிராமங்கள்லேருந்து சரி சிட்டிகள்லாம் சைடு பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு வாரத்துக்கு மூணு வாட்டியாவது காளான் வந்து எடுக்கிறாங்க மூணு நாளாவது காளான் எடுத்து சாப்பிட்றாங்க கிராமங்கள்லேயே இப்போ ஒரு நாளைக்கு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு நாளாவது எடுத்து சாப்பிட பழகிட்டாங்க நம்ம நமக்கு இப்போ அருகாமையில் உள்ள டவுன்களில் போயிட்டு காய்கறி கடைகளில் காலங்க ஒரு காலையில் ஒரு ஏழு மணி வாக்கிலேயே நம்ம இங்கேருந்து பரிச்சு எல்லாமே எடுத்து ஏழு மணி வாக்கிலேயே காய்கறி கடைகளில் போடும்போது மக்கள் வந்து அங்கேயே நிறைய வாங்கிக்கிறாங்க எனக்கு அருகாமையில் திட்டக்குடி வட்டம் இருக்குது அந்த திட்டக்குடியிலையும் ப்ளஸ் பெண்ணாடம் இங்கே தொழுதூர் இந்த மாதிரி ஏரியாக்களில் வந்து நம்ம காளான் வந்து டேரெக்டாக கடைகளுக்கு கொடுத்து சேல் பண்ணிகிட்டு இருக்கேன் ஓகேங்க அதாவது நீங்கள் வந்து டைரெக்டாகவும் சேல் பண்ணுறீங்க டேரெக்டாக கடைக்கும் நீங்கள் வந்து ஹோல்சேலில் கொடுத்தும் இது பண்ணிருக்கீங்களா ஆ ஆமாங்க இப்போ நம்ம பண்ணையை நோ நேரடியாக வந்து பார்க்குறவங்களும் வாங்கிக்கிறாங்க அதை இல்லாமல் மிச்சம் வருது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து கொண்டு போய் டேரெக்டாக கடைகள்லேயும் போடுறேன் கடைகளுக்கு எவ்வளோ தேவையோ அதை கரெக்டாக எடுத்து வச்சுக்குவோம் அது போக மிச்சத்தை நம்ம நேரடியாகவும் சேல் பண்ணலாம் இல்லை கிராமங்களில் சில கிராமங்களில் தெரிஞ்சவங்களாம் அவங்க இந்தமாதிரி இங்கே காலன் வாங்கினோம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க கிராமங்களில் கூப்பிட்டாங்கன்னா கூட நம்ம டோர் டெலிவரி கூட போய் அப்படியே கொடுத்துடுறது ஓகேங்க இது எப்படிங்க கேஜி ரேட்டு மாதிரி குடிப்பீங்களா இந்த மாதிரி கொடுப்பீங்க இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும் ஆனால் அது எல்லாரும் ஒன் கேஜி விரும்பவும் மாட்டாங்க அதனால் நம்ம இரநூறு கிராம் பாக்கெட்டாக பிரிச்சிடறோம் ஒரு பாக்கெட்டு ஐம்பது போது தாராளமாக ஒரு ரெண்டு நபர் உள்ள குடும்பத்துக்கு ஐம்பது ரூபா பாக்கெட் வந்து தாராளமாகவே யூஸ் ஆகுது காலான் வந்து கரெக்டாக இருக்குது அதனால் ஐம்பது ஐம்பது ரூபா பாக்கெட்டாக பிரித்து மக்கள் எவ்வளோ கேட்குறாங்களோ அவளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம்